கடந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி Tamil Cinema வின் முன்னணி நடிகர்களில் ஒருத்தரான நடிகர் சூர்யா தன்னுடைய ஐம்பதாவது பிறந்தநாளை கொண்டாடி இருந்தார். அவருடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்தில் அவர் நடிச்சு வந்துட்டு இருக்கக்கூடிய கருப்பு திரைப்படத்துலேருந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டீசர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. டீசருக்கு செம ரெஸ்பான்ஸ் கிடைச்சு பல மில்லியன் வியூஸ்களை கடந்து இப்போ வரைக்கும் சோஷியல் மீடியாவில் அது வைரலாக இருந்துட்டு இருக்கு. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில், அதாவது கதாநாயகியாக Trisha வந்து நடிச்சிருக்காங்க. மௌனம் பேசியதே ஆறு உள்ளிட்ட திரைப்படங்கள்ல ஆல்ரெடி சூர்யா கூட சேர்ந்து நடிச்ச ஒரு ஹிட் பேரா இருக்கக்கூடிய சூர்யா Trisha ஜோடி இத்தனை வருஷங்களுக்கு பிறகு கருப்பு திரைப்படத்தில் மீண்டும் இணையறாங்க அப்படின்றது போதே படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு. சூர்யா Trisha அந்த எவர்கிரீன் பேரை ஒன்ஸ் அகைன் இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமா ஸ்கிரீன்ல பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் அவளா காத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சூர்யா அவர்களுடைய பிறந்த நாளுக்கு பிரபலங்கள், பொதுமக்கள் என பலரும் சோஷியல் மீடியா வாயிலாக மற்றும் அப்படி இப்படின்னு விஷலாம் பண்ணாங்க. ஆனால் நடிகை Trisha ஏன் கடைசி வரைக்கும் சூர்யாவுக்கு பர்த்டே விஷ் பண்ணவே இல்லை அப்படின்றது சோஷியல் மீடியாவில் இப்போ ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறி இருக்கு. நடிகர் விஜய் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடும் போதெல்லாம் தங்களுடைய நட்பை வெளிப்படுத்தும் விதமாக அவர் கூட எடுக்கப்பட்ட பர்சனலான ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி நடிகை Trisha பிறந்தநாள் வாழ்த்து ஸ்பெஷலாக சொல்றதை வந்து இப்போ வரைக்கும் கீப் அப் பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இந்த வருஷம் கொண்டாடப்பட்ட விஜய் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு கூட அந்த நாள் முழுக்க பர்த்டே விஷ் பண்ணாம இருந்துட்டு அந்த நாளினுடைய முடிவில் ரொம்ப ஸ்பெஷலாக அவர் கூட எடுக்கப்பட்ட அந்த பர்சனல் போட்டோவை தன்னோட சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணி ஹாப்பி பர்த்டே the best அப்படின்ற கேப்ஷன்லாம் கொடுத்திருந்தாங்க Trisha அவர்கள். அந்த போட்டோ பல மில்லியன் லைக்ஸை கடந்து இப்போ வரைக்கும் வைரலாக இருந்துட்டு இருக்கு. நட்பு ரீதியாக விஜய்க்கு எப்போதுமே தொடர்ந்து விஷ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய Trisha அவர்கள் ஏன் நடிகர் சூர்யாவுக்கு விஷ் பண்ணவே இல்லை? அவர் கூட இத்தனை படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க, இப்போ கருப்பு திரைப்படத்திலையும் அவங்க தான் ஹீரோயின் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு இடையிலையும் ஒரு நல்ல நட்பு இருக்கும் இல்லையா? அந்த வகையில் ஏன் நடிகை Trisha சூர்யாவுக்கு விஷ் பண்ணல அப்படின்றது சூர்யா ரசிகர்கள் இப்போ கொஞ்சம் லைட்டாக காண்டில் இருக்காங்க Trisha மேல. கருப்பு படத்தினுடைய டீசர் முழுக்க முழுக்க நடிகர் சூர்யாவையே மையப்படுத்தி இருந்தது. வேற எந்த கதாபாத்திரங்களுமே அவங்க பெருசாக காட்டல, அதை பத்திலாம் அவங்க பேசல. நடிகர் சூர்யாவுக்கு இணையான ஒரு முக்கியமான முன்னணி கதாநாயகியா Trishaவும் இருக்காங்க. அவங்களும் படத்தில் கதாநாயகியா நடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க கேரக்டர் சம்பந்தப்பட்ட ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸாவது வச்சிருக்கலாம் அப்படின்றது நடிகை Trisha தரப்புலேருந்து எதிர்பார்த்தாங்களாமா. ஆனால் டீசரில் அவங்க சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் இல்லை, அவங்க ஃபேஸே காட்டல அப்படின்றது நடிகை Trishaவை கொஞ்சம் அப்செட் பண்ணியிருக்காமா. அதனால தான் அவங்க பர்த்டே விஷ் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியாவில் போஸ்ட்லாம் போட்டால் தான் விஷ் பண்ணுறதா அர்த்தமா, வாட்ஸ்அப்லேயோ கால்லையோ கூட அவங்க பர்சனலாக விஷ் பண்ணிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி Trishaவுடைய ஃபேன்ஸ் வந்து இந்த விஷயத்துக்கு அவங்க சைட்லேருந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. பட் இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு டைம் எடுத்து பர்சனல் ஃபோட்டோவை தேடி எடுத்து போஸ்ட் போட்டு விஷ் பண்ணக்கூடிய Trisha ஏன் சூர்யாவுக்கு இப்போ வரைக்கும் விஷ் கூட பண்ணலை, இல்லை அது சம்மந்தமாக எந்த விஷயமுமே சோஷியல் மீடியாவில் போடலை அப்படின்றது சூர்யா ஃபேன்ஸ்க்கு இப்போ வரைக்கும் ஒரு சின்ன வருத்தத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்குதான்.